Kalaimagal thaye Kalaimagal thaye கலைமல செழிக்க நீ அருள்வாயே. நலம் பல வழங்கும் நல்லவள் நீயே, நான் முகன் துணையே நாயகியே. கலைமகள் தாயே கலைமகள் தாயே கலை பல செழிக்க நீ அருள்வாயே. நலம் பல வழங்கும் நல்லவள் நீயே, நான் முகன் துணையே நாயகியே. அளவிட முடியா அறிவினை வழங்கும் அன்னையும் நீயே அருளின் வடிவே. உனதடி பணிந்தால் உயர்ந்திடலாகும் உலகோர்க்கென்றும் ஒரு துணை நீயே. சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சர்வ கலாநிதி உன் தாழ் சரணம். சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சாந்த ஸ்வரூபிணி தாயே சரணம். கல்வி கண்ணை திறந்திட வேண்டும், கற்றவர் மண்ணில் பெருகிட வேண்டும். செல்வம் அதனால் குவிந்திட வேண்டும், சிந்தை முழுதும் துலங்கிட வேண்டும். உள்ளம் தனிலே உறைந்திருப்பவளே ஒவ்வொரு நாளும் அருளும் தாயே. நல்வழி காட்டும் தேவியும் நீயே, நான் உன்னை பணிந்தேன் உளம் கனிவாயே. சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சர்வகலாநிதி உன் தாழ் சரணம். சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சாந்த ஸ்வரூபிணி தாயே சரணம். இயலிசை நாடகம் மூன்றும் நீயே, ஏழிசை வாணி என்றும் நீயே. குயிலின் இசையும் மயிலின் அசைவும் கொடுத்தவள் நீயே கலைமகள் தாயே. உயிரினமெல்லாம் உந்தன் இசையில் ஒரு நொடி உருகி இயங்கிடலாகும். நயமுடன் கல்வி நாளும் வளர நாயகி நீயே நலம் அருள்வாயே. சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சர்வ கலாநிதி உன் தாழ் சரணம். சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சாந்த ஸ்வரூபிணி தாயே சரணம்.
அழியா செல்வம் உடையவள் நீயே, அடுத்தவர் புகழும் திறமையும் நீயே. மொழியாய் இசையாய் இருப்பவள் நீயே, மூவுலகாளும் மூத்தவள் நீயே. பழி பாவங்கள் நீக்கிடுவாயே, பக்தருக்கென்றும் அருள் செய்தாயே. விழிப்பாய் என்றும் இருந்திடச் செய்து வெற்றிக்கு துணையாய் நீ வர வேண்டும். சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சர்வகலாநிதி உன் தாழ் சரணம். சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சாந்த ஸ்வரூபிணி தாயே சரணம். வெள்ளை தாமரை பூவினில் அமர்ந்து வீணையை மீட்டும் நாயகி நீயே. கள்ளம் கபடம் மண்டாதிருக்க காத்திடுவாயே கருணை நீயே. கல்லா நிலைமை இல்லாதிருக்க உன்னால் முடியும் எங்கள் தாயே. சொல்லால் செயலால் பணிவோம் உன்னை, எல்லா உயிர்க்கும் நீயே அன்னை. சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சர்வகலாநிதி உன் தாழ் சரணம். சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சாந்த ஸ்வரூபிணி தாயே சரணம். சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சரணம் சரணம் சரஸ்வதி சரணம். சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சரணம் சரணம் சரஸ்வதி சரணம்.